ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், விஜய் டிவியோடைய longest running serial, current longest running சீரியலான பாக்யலட்சுமியோடைய climax இன்னும் ஒன் வீக்ல வர இருக்கு இல்லையா? ஸோ இந்த சீரியலோடைய ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸ்லாம் ரெகுலராக கிடைச்சிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு சீரியலோடைய லாஸ்ட் டே ஷூட் அப்படின்றத அவங்களே அஃபிஷியலாக இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நம்ம நேஹா இருக்காங்க இல்லையா, இனியா கேரக்டர் பண்ணவங்க, அவங்களும் இன்னைக்கு காலையிலேயே ஆட்டோ ரைட் போகும்போது ரொம்ப ஃபீலிங்காக அந்த போஸ்ட் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அவங்கள தொடர்ந்து நம்ம கோபி கேரக்டர் பண்ணிட்டு இருக்க ஆக்டர் சதீஷ் அவங்களுமே வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க, thank you கடைசி நாள் படப்பிடிப்பு அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் நேற்றுக்கு ஃபுல்லாக இந்த மேரேஜ் ஹாலில் ஷூட் போச்சு இல்லையா? ஸோ நான் கூட சொல்லியிருந்தேன், மேபி இனியாவுடைய மேரேஜாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம், ஈவன் ராதிகா மயூலா வந்திருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த ஸ்டேஷன்ல இருந்து ஒரு வீடியோ ஷேர் ஆச்சு, நம்ம ரேஷ்மாவுடைய பர்த்டே செலிப்ரேஷன் வீடியோ. அதில் பார்க்கும்போது ஒரே ஒரு குட்டி ஒரு ஃபியூ செகண்ட் வந்து நம்ம இனியாவுடைய லுக் வந்து ரிவீல் ஆச்சு. அவங்க தான் அந்த பட்டு சாரியெல்லாம் கட்டிட்டு கல்யாண பொண்ணு கெட்டப்பில் இருக்காங்க. பக்கத்தில் இருக்கிறது ஆகாஷ் மாதிரி தான் தெரிஞ்சிச்சு, பட் எனக்கு கிளியராக ஃபேஸ் தெரியல. ஸோ ஃபைனலாக நம்ம இனியாவுக்கு மேரேஜோட முடியும் போல. அண்ட் இன்னைக்கு வந்து செட்டில் பாக்யலட்சுமி செட் வந்து அவங்களுடைய வீடு இருக்கு இல்லையா, அங்கே டைனிங் ஹாலில் எல்லாரும் வந்து அசம்பிள் ஆவாங்க. ஸோ அந்த ஒரு லொக்கேஷனில் தான் இன்னைக்கு நம்ம கோபி வந்து ஒரு பிக்சர் ஷேர் பண்ணி thank you அப்படின்னு போட்டிருக்காங்க. இன்னும் ஒன் வீக்ல பாக்யலட்சுமி சீரியலோடைய கிளைமேக்ஸ் வரப்போகுது. அண்ட் ஒரு ஹாப்பியான எண்டிங் வந்து கொடுக்க போறாங்க. ஸோ பாக்யலட்சுமியை பற்றி சொல்லணும்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் சாரி டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் லான்ச் பண்ணி கிட்டத்தட்ட ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகியிருக்கு. நிறைய ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் எழில், அமிர்தா, அப்புறம் ராதிகான்னு சொல்லிட்டு இருந்தாலும், அப்புறம் செழியன் எல்லாருமே வந்து ரீப்ளேஸ் ஆகியிருந்தாலும் மெயின் லீட்ஸான நம்ம பாக்யா, கோபிலாம் வந்து அப்போல இருந்து இப்போ வரைக்கும் கண்டினியூ பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப வருஷம் ஒரு டஃப் காம்படிஷன் கொடுத்துச்சு எயிட் தேர்ட்டி ஸ்லாட்க்கு அப்படின்றதையும் மறுக்கவே முடியாது. இத்தனை வருஷம் சக்ஸஸ்ஃபுல்லாக போன பாக்யலட்சுமி சீரியல் ஃபைனலி எண்டுக்கு வரப்போகுது. யாரெல்லாம் பாக்யலட்சுமியை ரொம்பவே மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.